Thaiveedu May இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தொன்மையை தேடி அங்கம் இருபத்தி ஆறு. ஆதித்தமிழர் திணை வழிக்குடிகள். இலக்கியம், தொல்லியல் மற்றும் பிற சான்றுகள். செல்வநாயகி ஸ்ரீதாஸ். தொல்காப்பியம் பொருளதிகாரம் பாடல் பாடும் புலவனுக்காக வகுக்கப்பட்ட கவிதை மரபாகும். தொல்காப்பியம் பொருளதிகார நூற்பாக்களையே முன்னிறுத்தி அந்நூற்பாக்களில் பயின்று வரும் கவிதை மரபுகளில் இருந்து அக்கால சமூகம், அரச உருவாக்கத்தின் அடிப்படை, வளர்ச்சி, அரச விரிவாக்கம் முதலாய தகவல்களை பிரித்தெடுத்து ஆதித்தமிழர் திணை வழி குடிகள் திணை வழியாகவே அரசு தென்னாட்டில் உருவாகியிருக்கிறது, விரிவாகி இருக்கிறது என்பதை நிறுவுவது இவ் ஆய்வின் கருதுகோள் ஆகும். கடந்தவை. கடந்த இருபத்தைந்து இயல்களிலும் தமிழ்நாட்டு வரலாற்றில் சிறு குழுக்கள், குழு தலைமைகளின் ஆதிக்கம், பரம்பல் பற்றிய விரிவான ஆய்வுகள் நடைபெற்றது. வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், வரலாற்று காலம் என்னும் அடிப்படையில் இவ்வாய்வு செய்யப்பட்டது. முதலாவதாக தொல்காப்பியர் காலத்தில் தமிழ் மொழி நன்கு வளர்ச்சி பெற்ற நிலையில் இருந்திருக்கிறது. இரண்டாவதாக திணை மக்கள் வாழ்வியல் சார்ந்து இலக்கண கோட்பாடுகள் வகுக்கப்பட்டன. தொடர்வது இந்த ஆய்வுக்கு பயன் கொள்ளப்பட்ட சான்றுகளுள் முதன்மை சான்றுகளாக நான் கருதுபவை பட்டியலிட்டு தரப்பட்டிருக்கிறது. இங்கு நான் எடுத்து வரும் சான்றுகள் மிகச் சிலவே, விவரமும் குறைவே. விளக்கம் வேண்டில் முன்னைய இயல்களை பார்க்கவும். சான்றாதாரங்கள்: தொல்காப்பியம் பொருளதிகாரம் அகத்திணையியல், இரண்டாவது தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணையியல், மூன்றாவது புறநானூற்று பாடல் இருநூற்றி ஒன்று, நான்காவது பதிற்று பத்து, ஐந்தாவது பொருணர் ஆற்றுப்படை, ஆறாவது அசோக சக்கரவர்த்தியின் கிணர் கல்வெட்டு, ஏழாவது தகடூர் யாத்திரை.
வார்த்தைகள் வாளை விட கூரியவை, மிகவும் பலம் வாய்ந்தவை. வாள் சாதிக்க முடியாதவற்றை வார்த்தைகள் சாதிக்கும் வல்லமை பெற்றவை என்னும் இந்த நிலைப்பாட்டை பண்டை குழு தலைவர்கள் முறையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதே இந்த ஆய்வு பகுதி கூறும் செய்தியாகும். புலவர்களின் வார்த்தைகள் மூலம் பண்டைய மக்கள் வாழ்வியலை வடிவமைத்த கதைதான் சங்க பாடல்கள் என்றால் மிகையாகாது. தொல்காப்பியம் பொருளதிகாரம். தொல்காப்பியம் தமிழில் இன்று எமக்கு கிடைக்கும் நூல்களுள் மிக பழமையானது. காலம் பொது ஆண்டுகளுக்கு முன் எழுநூற்றி பதினொன்று என்று அறியப்படுகிறது. அகழ்வாய்வு சான்றுகளும் இக்கருத்தையே வலியுறுத்துவனவாக காணப்படுகின்றன. தொல்காப்பியம் தொல்காப்பியரது வாழ்நாள் சாதனை. இத்தகைய ஒரு இலக்கண நூலை ஒருவர் ஓராண்டு ஈராண்டுகளில் எழுதியிருக்க முடியாது. அத்துடன் அவர் கணனி யுகத்திலும் வாழவில்லை. தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் எழுதத் தொடங்கிய காலத்திற்கும் தொல்காப்பியம் பொருளதிகாரம் முடிவுற்ற காலத்திற்கும் இடையே நீண்ட இடைவெளி இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் குறித்துக் கொள்ளுவோம். மானிட இயல் என்னும் அறிவுத்துறை மனித இனம், அதன் பண்பாடு, சமூகங்களின் அமைப்புகள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், உறவு முறைகள், மொழிக்கூறுபாடுகள் ஆகியவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு முழு மனிதனை அடையாளம் காண முயல்கிறது. காலத்தாலும் அதன் எல்லைகள் மிக விரிவானவை. இது மானிடவியல் பற்றி பேராசிரியர் பானா மருதநாயகம் அவருடைய வரைவிலக்கணம். இங்கு மானிடவியல் துறையின் நோக்கம் மற்றும் அதன் பரப்பு விளக்கப்படுகிறது. இந்த ஆய்வு பற்றி புரிந்து கொள்வதற்கு மானிட இயல் பற்றிய புரிதல் அவசியம். ஆதித்தமிழர் தொடர்பான மானிடவியல் தகவல்களை தாங்கி நிற்பது தொல்காப்பியம் பொருளதிகாரம். நாடக வழக்கிலும் உலகியல் வழக்கிலும் பாடல் சான்ற புலன் நெறி வழக்கு என்கின்றது தொல்காப்பியம் அகத்திணை இயல் ஐம்பத்தி ஆறாவது நூற்பா. தொல்காப்பியம் உலகியல் வழக்கை அடிப்படையாக கொண்டே இலக்கணம் வகுத்திருக்கிறது.
இது பற்றி முதலாம் உரையாசிரியரான இளம்பூரணர் நாடக வழக்காவது சுவைபட வருவன எல்லாம் ஓரிடத்து வந்தனவாக தொகுத்து கூறல் என்றும், உலகியல் வழக்காவது உலகத்தார் ஒழுக்கலாற்றுகளை ஒத்து வருவது என்றும் உரை கண்டார். வழக்கு எனப்படுவது உயர்ந்தோர் மேற்றே. தொல்காப்பியர் என்னும் சான்றோரால் வகுக்கப்பட்ட தொல்காப்பியம் என்னும் மக்கள் வாழ்வியலை கூறும் இலக்கியம் நாடக வழக்கும் உலகியல் வழக்கும் இணைய எழுதப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியம் பொருளதிகாரம் அகத்திணையியல். ஆதி மனிதன் அடிப்படை தேவைகளுக்காக நாடோடிகளாக திரிந்த காலத்தை அடுத்து தற்காப்புக்காக தற்காலிக இடங்களில் தங்கியிருந்திருக்கிறான். தேவைகள் விரிவாகும் போது தேவைகளுக்கேற்ப படிப்படியாக வளர்ந்து இனக்குழுக்களாக பிரிந்திருக்க வேண்டும். ஒரு சமுதாய நிறுவனமாக மனிதன் நில உடைமை சமுதாயமாக விளங்கி அதன் நீட்சியாக தனக்கென நிலையான ஒரு இடத்தை தேர்ந்து வாழ தலைப்பட்டிருக்கலாம். எனவே தனி மனித நிலையிலிருந்தே சமூக அமைப்புகள் உருவாவதற்குரிய குழுக்கள் வளர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இவ்வாறான பல குழுக்கள் இணைந்து வாழத் தொடங்கிய காலத்தில்தான் அவர்களிடையே வாழ்க்கை முறை, கலை, பண்பாடு முதலிய சிறப்பு பண்புகள் சிறுகச் சிறுகத் தோன்றி வளரத் தொடங்கி இருக்க வேண்டும். இனக்குழு சமூக வாழ்க்கை முறை நில அடிப்படையில் தான் தோன்றியிருக்கிறது. திணை நில மக்கள் பற்றியும் அவர்கள் வாழ்ந்த நிலம் பற்றியும் காலம் பற்றியும் நிலம் கால சூழலுக்கு ஏற்ப தேவைக்கும் ஏற்ப அவர்கள் உழைப்பு அமைந்தவை பற்றியும் அவர்கள் உழைப்பின் அடிப்படையில் தம் வாழ்க்கையை அமைத்து கொண்டமை பற்றியும் தொல்காப்பியம் மிக தெளிவாக விளக்குகிறது. வரலாற்றில் பல வளர்ச்சி படிகளை கடந்து வந்த தமிழ் மக்கள் வரலாற்றின் தொடக்க காலம், அதன் வளர்ச்சி பற்றிய தகவல்களை தொல்காப்பியத்திலிருந்து பிரித்து எடுத்து நிறுவுவதே இந்த ஆய்வின் நோக்கமாகும். ஒன்பது இயல்களை கொண்ட தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் முதலாம் இயல் அகத்திணை இயலாகும். பாடல் பாடும் புலவனுக்கு களம் இங்கே அமைத்து கொடுக்கப்படுகிறது. அதாவது பாடலுக்குரிய பின்னணி இவ்வியலில் தான் வகுக்கப்பட்டிருக்கிறது. அவை வருமாறு: முதல் முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிப இயல்புணர்ந்தோரே. இது அகத்திணையியல் நூற்பா நான்காவது. நிலம் அதாவது வாழுகின்ற இடம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை முதலாய நிலங்கள் பொழுது, காலம், காலை, மாலை முதலாய சிறு பொழுதுகளும் கார், கூதிர் முதலாகிய பெரும்பொழுதுகளும் ஆகும். கருப்பொருள் விலங்குகள், பறவைகள், மரங்கள், அவ்வன் நிலத்துக்குரிய உணவு, பண், பறை, யாழ் இவை போன்ற பிறவும் என்று கூறுகிறார் தொல்காப்பியர். உரிப்பொருள் அந்தந்த நிலங்களுக்குரிய புணர்தல், ஊடல், பிரிதல், இருத்தல், இரங்கல் ஆகிய ஒழுக்கங்கள் உரிப்பொருள் எனப்படும். நான்காவதாக வழுக்கல், வழுக்காத்தல் முதலியன கூறப்படுகின்றன. புலவன் தவறு செய்யாத வகையில் எல்லைகள் சிறப்பாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. தொல்காப்பியர் கால வாழ்வியலுள் அரசியல். மேலே குறிப்பிட்ட மக்கள் வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட களம் பற்றி விரிவாக வருமாறு கூறப்படுகிறது. முதல் தொல்காப்பியர் முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என்று கூறுகிறார். மேலே குறிப்பிட்ட முதல், கரு, உரி ஆகியவற்றில் முதலில் இருந்துதான் தெய்வம், உணாவே, மா, மரம், புல், பறை, அதாவது அகத்திணையியல் நூற்பா இருபதில் கூறப்பட்டது முதலிய கருப்பொருட்கள் அனைத்தும் தோன்றின எனவும் உரிப்பொருட்கள் அனைத்தும் அங்குதான் நடைபெற்றன என்றும் தொல்காப்பியம் கூறுகிறது. எனவே அனைத்துக்கும் நிலம் பொழுது என்னும் முதற்பொருளே காரணமாகும். தமிழ் சிந்தனை மரபின் இச்சிந்தனையை வி. கிரஃபின் அவர்கள் புராதன இந்திய தத்துவ ஞானத்தின் ஒரு மூலச்சிறப்புள்ள சாதனையாகும் என்கிறார். நிலம் அகத்திணையியல் இந்த ஆய்வு தொடர்பான தகவல்களை பார்க்கலாம். முதல் பொருளில் நிலமும் காலமும் இரு கூறுகள். தொல்காப்பியர் காட்டும் சமூக அமைப்பு நில அடிப்படையிலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளது. திணை என்னும் பதம் தொல்காப்பியத்தில் சில இடங்களில் நிலத்தையும் வேறு சில இடங்களில் ஒழுக்கத்தையும் குறிப்பதாக உள்ளது.
திணையை, அதாவது ஒழுக்கத்தை ஏழாக வகுத்த தொல்காப்பியர் அந்த ஏழு திணைகளுக்கும் நடுவண்ணாகிய ஐந்திணையில் பாலை தவிர்ந்த ஏனைய நான்கு திணைகளுக்கும் நிலங்கள் உண்டு என்று கூறி மக்கள் வாழும் நிலங்களுக்கும் அந்நிலங்களுக்கு உரிய ஒழுக்கங்களுக்கும் உள்ள தொடர்பு பற்றி விளக்குகிறார். நடுவண் ஐந்திணை நடுவண் அது ஒழிய படுதிரை வையம் பாத்திய பண்பே. அகத்திணையியல் இரண்டாவது நூற்பா. வகுக்கப்பட்ட ஏழு திணைகளுள், அதாவது ஒழுக்கம், நிலம் பெறுபவை நான்கு திணைகளே என்பது இந்நூற்பாவின் பொருள். பாத்திய பண்பு என்றது இதுவே உலகம் வகுக்கப்பட்ட இயல்பாகும் என்பதை குறிப்பதாகும். தொடர்ந்து வரும் ஐந்து நூற்பாக்களால் குறிப்பிட்ட நான்கு நிலங்கள் எவை என்பதை அறியத் தருகிறார். ஐந்தாவது நிலமான பாலை பற்றி பொழுது கூறும் பொழுது பகுதியில் நிலம் இல்லாவிட்டாலும் பாலைக்கும் பொழுதும் கூறப்பட்டுள்ளது என்கின்றார் உரையாசிரியர் இளம்பூரணன். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் இது அகத்திணையியல் நூற்பா ஐந்து. நிலங்கள் குறிப்பிட்ட இப்பெயர்களை கொண்ட காரணம் பற்றி தொல்காப்பியர் எதுவும் கருத்து கூறவில்லை. இவை அன்று மக்களால் அறியப்பட்ட பெயர்களாக இருந்திருக்கலாம். உரையாசிரியர்களே அவ்வந் நிலங்களில் காணப்பட்ட சிறப்பு பூக்களால் அவை பெயர் பெற்றிருக்கலாம் என்று காரணம் கூற முயன்றிருக்கிறார். தொல்காப்பியர் உலக நியதியின் அடிப்படையிலேயே இயல்பாக மனிதன் வாழ்ந்த முறையையே பாடல் பொருளாக்கி அதற்கு இலக்கணம் வகுத்திருக்கிறார். அண்டம் பற்றிய தமிழரது சிந்தனை எளிமையானதும் அதே சமயம் ஆழ்ந்ததும் தர்க்கபூர்வமானதும் பகுத்தறிவும் கொண்டதாகும். முல்லை நிலம் காடும் காடு சார்ந்த நிலமும் முல்லை நிலம் எனப்பட்டது. செம்மண் பரப்பாக இருந்தமையால் செம்புலம் என்றும் அழைக்கப்பட்டது. மனிதன் வேட்டை சமூகத்தில் இருந்து மேய்ச்சல் சமூகமாகிய காலத்தில் பசுக்கள், எருமைகள், ஆடுகள் முதலிய கால்நடைகளை வளர்த்து பயன் பெற்றான்.
மந்தை மேய்ப்பதற்காக புல்வெளிகளை தேடி காடுகளில் வாழ்ந்த காலம் அது. முல்லை நில மக்கள் ஆயர், ஆட்சியர், இடையர், இடைச்சியர் என அழைக்கப்பட்டனர். ஆயர் வேட்டுவர், ஆடோ திணைப்பெயர் அகத்திணையியல் நூற்பா இருபத்தி மூன்று. முல்லை நில மக்களின் முதன்மை தொழில் ஆநிரை மேய்த்தல். அத்துடன் உழவு, வரகு விதைத்தல் முதலிய தொழில்களையும் இவர்கள் செய்தார்கள். இவர்களது உணவு தினை, சாமை, நெய், பால் முதலியன. ஏறு தழுவுதல் முல்லை நில மக்களின் முக்கிய விளையாட்டாக கூறப்படுகிறது. இரண்டாவதாக குறிஞ்சி நிலம். தொல்காப்பியர் காலத்துக்கு முன்பே வகுக்கப்பட்ட ஐவகை நிலத்தில் இரண்டாவதாக கூறப்பட்ட நிலம் குறிஞ்சியாகும். மலையும் மலை சார்ந்த இடங்களையும் குறிஞ்சி மலைநாடு அருவியும் சுனையும் நிறைந்த அழகிய நிலப்பகுதி. மலை நாட்டில் காட்டுப்பகுதிகளில் தேக்கு, அகில், சந்தனம் முதலிய வாசனை திரவியங்களும் மூங்கில், வேங்கை முதலிய பிற மரங்களும் காணப்படுகின்றன. குறிஞ்சி நிலத்தில் ஊர்கள் சிறு குடி என்று அழைக்கப்பட்டது. இந்நிலத்தவர் தொழில் கிழங்கு அகழ்தல், தேனெடுத்தல், தினையும் நெல்லும் விதைத்தல், தினைப்புனம் காத்தல் முதலியன. குறிஞ்சி நிலத்தில் மூங்கில் அரிசியும் விளையும். குறிஞ்சி நில மக்கள் குறவர், குறத்தியர், கானவர் என்றும் தலைமக்கள் பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், கொடிச்சி, நாடன் என்றும் அவரவர் தொழில்களாலும் திணை பெயர்களாலும் பெயர் பெற்றார்கள். மருதம். வயலும் வயல் சார்ந்த நிலமும் மருதம். மருத நில மக்கள் மல்லர், மளத்தியர், உழவர், உளத்தியர், கடையர், ஊரான், கடைசியர், வினைஞர், சிலதர் என்று பெயர் பெற்றார்கள். மருத நில மக்களின் முதன்மை தொழில் உழவாகும். உழவு தொழிலில் களை கட்டுதல், களை பிடுங்குதல், நாற்று நடுதல், நெல் அரிதல், கடா விடுதல் முதலிய வேலைகளில் ஆணும் பெண்ணுமாக ஈடுபட்டனர். உழவு தொழிலை மேற்கொண்டமையால் மருத நில மக்களுக்கு ஓய்வு நேரம் மிகுதியாக, அதாவது மேலதிகமான நேரத்தை அவர்கள் தமது கலை பண்பாட்டை வளர்ப்பதில் செலவிட்டனர்.
மருத நிலம் பெரும்பாலும் ஆற்றோரங்களில் தான் காணப்பட்டன. உலக நாகரீகம் வளர்ந்த இடமே ஆற்றோரம்தான். மருத நிலத்தில் கொக்கு, நாரை, குருகு, வாத்து, அன்றில் முதலிய பறவைகளும் எருமை, நீர்நாய், பசு, காளை முதலிய விலங்குகளும் காணப்பட்டன. நான்காவதாவது நெய்தல் நிலம். கடலும் கடல் சார்ந்த நிலமும் நெய்தல் நிலமாகும். தொல்காப்பியம் இதனை வருணன் மேய பெருமணல் உலகமும் அகத்திணையியல் நூற்பா ஐந்து என்கிறது. நெய்தல் நிலக்குடிகள் நுழைச்சி, நுழையர், பரதவர், பரத்தியர், வலையர், வலைச்சியர் என்றும் தலைமக்கள் சேர்ப்பன் என்றும் அறியப்படுகிறார்கள். நெய்தல் நில மக்களில் தொழில் மீன் பிடித்தல், மீன் உலர்த்தல், மீன் விற்றல், உப்பு உணக்கல் முதலியன. அத்துடன் உப்பளங்கள் நிறைந்த கடற்கரை பரப்பிலே உப்பு சாகுபடி, உப்பு விற்றல் முதலிய தொழில்களும் நடைபெறும். நாடு முழுவதற்கும் தேவையான உப்பு கடற்கரை பகுதிகளிலேயே உற்பத்தியாவதால் உப்பின் கேள்வி அதிகமாகும். கடல் வாணிபம், முத்து குளித்தல், கடல் ஆடுதல் முதலிய தொழில்களும் இங்கு நடைபெற்றன. நெய்தல் நிலத்து உறை கிணறுகள் இன்று அகழ்வாய்வில் கண்டு அறியப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டு அகழ்வாய்வில் முழுமையாக கண்டெடுக்கப்பட்ட ஒரு கட்டிடம் உறை கிணறாகும். நெய்தல் நில ஊர்கள் பாக்கம், பட்டினம் என்று அழைக்கப்பட்டன. நெய்தல் நிலத்தில் கண்டல், புன்னை, ஞாழல், நெய்தல், தாழை மரங்கு இத்தகைய மரங்களும் தாவரங்களும் காணப்பட்டன. கடற்கரை பரப்பாக இருப்பதால் இங்கு கடற்காகம், நீர்ப்பறவைகளும் காணப்பட்டன. நெய்தல் நிலத்து மக்களது உணவு மீன், இறால், கணவாய் முதலிய கடல் வாழ் விலங்குகள், நண்டு, ஆமை முதலிய கடலிலும் தரையிலும் வாழும் விலங்குகள், கருவாடு, சோறு முதலியனவும் ஆகும். ஐந்தாவதாக பாலை நிலம். சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. ஒரு காலத்தில் மக்கள் வாழ்விடமாக இருந்த குறிஞ்சி, முல்லை நிலப்பகுதிகள் பல்வேறு காரணங்களால் வெப்பம் மிகுதியால் சுரமாகி மக்கள் வாழ்வதற்கு ஏற்றதாக இல்லாமல் பாழ்பட்டதாகி விடுகிறது. அத்தகைய பாழான நிலப்பகுதி பாலை என்று அழைக்கப்படும். தொல்காப்பியத்தில் பாலை நிலம் பற்றிய தெளிவான செய்திகள் அற்ற நிலையில் பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிலப்பதிகார ஆசிரியர் இளங்கோவடிகள் இது பற்றி கூறுகிறார். கோத்தொழிலாளரோடு கொற்றவன் கோடி வேத்தியல் இழந்த இயல் நிலம் போல வேனல் அம் கிழவனோடு வெங்கதிர் வேந்தன் தான் நிலம் திருக தன்மையில் குன்றி முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல் இயல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்று சிலப்பதிகாரம் காடுகாண் காதை அடிகள் அறுபது முதல் அறுபத்தாறு வரை கூறுகிறது. இவற்றிற்கு துணை சான்றாக சங்க பாடல்களும் இருக்கின்றன. நடுவு நிலை திணையே நண்பகல் வேனிலோடு முடிவு நிலை மருங்கில் முன்னிய நெறித்தே என்கிறது அகத்திணையியல் நூற்பா பதினொன்று. நிலம் வகுக்கப்பட்ட பாலை நிலத்திற்கு தொல்காப்பியர் வகுத்திருக்கும் நண்பகல் வேனிலாகிய காலமும் இடமும் ஏனைய தகவல்களும் இத்துடன் ஒத்துப்போகின்றன. எனவே முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல் இயல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்னும் சிலப்பதிகார அடிகளுக்கு சான்றாக கொண்டு பாலை நிலம் உருவான முறைமையை தெரிந்து கொள்ளலாம். பாலை நில மக்கள் எயினர், எயிற்றியர், மறவர், மறத்தியர் ஆவர். ஆறெல்லைத்தலும் சூறையாடலும் இந்நிலத்திற்கு உரிய தொழில்கள். பாலை நிலத்தில் செந்நாய், வலி இழந்த யானை, புலி முதலிய விலங்குகளும் புறா, பருந்து, எருவை, கழுகு முதலிய பறவைகளும் வாழ்கின்றன. பாலை நிலத்தில் நீரை நீண்ட காலம் வைத்திருக்கும் இயல்பு கொண்ட தடித்த தோள்களை உடைய உளிஞை, பாலை, ஓமை, இருப்பை முதலிய மரங்கள் காணப்படுகின்றன.
இவ்வழியே செல்லும் வழிப்போக்கர்கள் பாலை வனத்து பசுந்தரை என்று அழைக்கப்படும் ஒரு நீர்க்குழிகளையே நீருக்காக நம்பியிருப்பார்கள். பாலை திணைக்கு வேனில் காலம் மற்றும் பின்பனி காலம் பெரும்பொழுதுகளாகவும் நண்பகல் சிறு பொழுதாகவும் அமையும். ஓதல் பகையே தூது இவை பிரிவே என்கிறது அகத்திணையியல் நூற்பா இருபத்தி ஏழு. தொல்காப்பியர் காலத்தில் மக்கள் கல்வி, போர், தூது முதலிய தேவைகளுக்காக தம் சொந்த ஊர்களையும் குடும்பத்தையும் பிரிந்து செல்லும் நிலை இருந்திருக்கிறது. அவ்வாறு செல்லும் பொழுது கொடிய பாலை நிலத்தின் ஊடாக செல்வதாக கூறப்படுகிறது. இவற்றின் மூலமாக சங்ககால சமூக அமைப்பு ஐவகை நிலப்பாட்டின் அடிப்படையிலேயே அமைந்திருக்கிறது என்பதையும் அதனை தொல்காப்பியர் ஆவணப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் கண்டோம். நிலத்திணை அடிப்படையிலேயே சமூகம் அமைந்திருந்தது என்பதே இயற்கையின் நியதியாகும். தொல்காப்பியர் காலத்தில் மக்கள் தாம் வாழ்ந்த நிலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப தமது வாழ்வியலை அமைத்து கொண்டார். தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளும் ஒரே மாதிரியான சூழலையும் சுவாத்திய நிலைகளையும் வாழ்வாதாரத்தையும் கொண்டிருக்கவில்லை. ஒரு இனத்தின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், ஒழுக்கம் அனைத்துமே அவர்கள் சார்ந்திருக்கும் நிலத்தின் தன்மை, தட்ப வெப்பநிலை, வாழ்வாதாரம் முதலியவற்றிற்கு ஏற்றாற்போலவே அமைந்திருக்கும். அவற்றின் பெயர்களும் அவ்வாறே நிலம் சார்ந்தே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என அமைந்திருந்தன. பண்டைய நாட்டின் திணைவழி வரைபடம். இந்த வரைபடத்தில் கடற்கரை ஓரமாக காணப்படுவது தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதியான நெய்தல் நிலமாகும். அதனை அடுத்து மண்ணிறமாக காணப்படுவது வயலும் வயல் சார்ந்த மருத நிலமும் ஆகும். அதற்கு உட்பகுதியில் அடுத்து காணப்படுவது ஆரஞ்சு நிறத்தில் காணப்படுவது பாலை நிலமாகும். பால நிலத்திற்கு உட்பகுதியில் அடுத்து காணப்படுவது பச்சை நிறத்தில் அமைந்திருப்பது காடும் காடு சார்ந்த முல்லை நிலமும் ஆகும். நடுவே மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நிலமும் ஆகும். உலக வரைபடங்கள் அனைத்துமே அவரவர் நிலத்திற்கேற்ப இத்தகைய இயல்பையே கொண்டிருக்கும். இது உலக நியதியாகும். தொடர்.